நாடு முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு நடைமுறைக்கு வந்தது. நாடு முழுவதும் நெடுஞ்சாலைகளில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகளில் ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதம் என ஆண்டுக்கு 2 முறை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் கட்டணத்தை மாற்றியமைப்பது வழக்கம். அந்த வகையில் கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி மாற்றப்படவிருந்த கட்டண உயர்வு மக்களவைத் தேர்தல் காரணமாக 2 மாதங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. தற்போது தேர்தல் நிறைவடைந்த நிலையில் நாடு முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ளது. தமிழ்நாட்டில் செங்கற்பட்டு, பரனூர், அரியலூர் மாவட்டம் மணகெதி உள்ளிட்ட 36 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கோவில்பட்டி அருகே உள்ள கயத்தார் சாலைப்புதூர் சுங்கச்சாவடியில் ஊர்தி ஓட்டிகளுக்கு துண்டறிக்கை வழங்கியும் ஒலிபெருக்கி மூலமாகவும் சுங்கச்சாவடி ஊழியர்கள் கட்டண உயர்வு குறித்து தெரியப்படுத்தினர்.
பொது அறிவிப்பு. NH 44 Salaipudur Madurai tollway private லிமிடெட்டில் திருத்தப்பட்ட பயனர் கட்டண விண்ணப்பம். திருத்த அப்பட்ட கட்டணங்கள் ஜூன் 3, 2024 அன்று மாலை நள்ளிரவு 12 மணி முதல் சாலைப்புதூர் டோல் பிளாசாவில் அமலுக்கு வரும்.
ஒருமுறை பயணம் செய்வது மற்றும் ஒரே நாளில் திரும்பி வருவதற்கான பயண கட்டணம் 5 முதல் 20 ரூபாய் வரையிலும், மாதாந்திர கட்டணம் 100 முதல் 400 ரூபாய் வரையிலும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வுக்கு சரக்குந்து உரிமையாளர்களும் ஊர்தி ஓட்டிகளும் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். சுங்க கட்டண உயர்வால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயருமோ என்ற அச்சமும் பொதுமக்களிடையே ஏற்பட்டுள்ளது.